എല്ലാ സഹോദരങ്ങൾക്കും നമ്മുടെ യൂട്യൂബ് ചാനലിലേക്ക് സ്വാഗതം. അപ്പോൾ എന്തായാലും നമ്മുടെ എലിസബത്ത് പറയുന്നതാണ് നമ്മൾ ഇത്രയും ദിവസം കേട്ടുകൊണ്ടിരുന്നത്. അപ്പോൾ എലിസബത്തിനുള്ള മറുപടിയുമായിട്ട് ഇതേ കോകില രംഗത്ത് വന്നിട്ടുണ്ട്. ഇനിയിപ്പോൾ എന്താവുമെന്ന് അറിയില്ല, പെണ്ണുങ്ങൾ തമ്മിൽ അടി കൂടോ? അപ്പോൾ എന്തായാലും നമുക്ക് കോകില പറയുന്നത് കൂടി ഒന്ന് കേൾക്കാം.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அது கஷ்டமா இருக்கு. ஏன்னா நானும் ஒரு பொண்ணு தானே, எனக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஸோ நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மெசேஜ் நான் டைரக்டா யாருக்கு சொல்றேன்னா, எலிசபெத் அக்காவுக்கு தான் நான் சொல்றேன், எலிசபெத் சேச்சிக்கு தான் நான் சொல்றேன். இப்போ ஒரு 20 மினிட்ஸ் பிஃபோர் தான் நான் உங்க வீடியோ பார்த்துருந்தேன். நீங்க எனக்கு சேலஞ்ச் பண்ண மாதிரி இருந்தது. அதாவது என்னன்னா, லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தேன் இது. நான் என்ன சொல்ல வரேன்னா, மாமா வந்து நீங்க ஒரு கேர்ளா இருந்து இது இருக்கு அது இருக்கு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. பட் மாமா வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜென்னா இருந்து ஒரு அவர் வந்து சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து சொன்னா எங்களுக்கு அது அசிங்கம், உங்களுக்கு அது அசிங்கமோ இருக்கோ இல்லையோ, அது எங்களுக்கு ரொம்ப அசிங்கம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து என் மாமாவோட ரொம்ப சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா நல்லா இருக்கேன். அதே மாதிரி நீங்க வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்கீங்கல்ல, அத வந்து ஃபர்ஸ்ட் இந்த மக்களுக்கெல்லாம் சொல்லுங்க. ஏதோ நாங்க ஏமாத்துறோம் அது பண்றோம் இது பண்றோம் நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் இவங்களெல்லாம் ஏமாத்துறீங்கல்ல, அவங்கள ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. யார் உங்க ஹஸ்பண்ட்? ஃபர்ஸ்ட் உங்க ஹஸ்பண்ட் யார்? ஒரு டாக்டர் தானே. அதை ஃபர்ஸ்ட் நீங்க வெளியில சொல்லுங்க. உங்க ஹஸ்பண்டோட நீங்க சந்தோஷமா இருங்க. நீங்க போனீங்கல்ல, எதுவுமே வேணான்னு போனீங்கல்ல, இப்போ
അപ്പോൾ കോകില പറഞ്ഞു വരുന്നത് എന്താണെന്ന് വെച്ചാൽ, എലിസബത്തിന് ഒരു ഹസ്ബൻഡ് ഉണ്ടായിരുന്നു. അദ്ദേഹം ഒരു ഡോക്ടറാണ്. അപ്പോൾ നിങ്ങളെപ്പോഴും ഇരുന്ന് ഇവരെക്കുറിച്ചിട്ട് ഇങ്ങനെ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കാതെ നിങ്ങൾ നിങ്ങളുടെ ഹസ്ബൻഡിനെ കുറിച്ചിട്ട് പറയൂ എന്നാണ് പറയുന്നത്. ഹസ്ബൻഡിനെ കുറിച്ചിട്ട് പറയൂ എന്നാണ് പറയുന്നത്. കാരണം ആ ഹസ്ബൻഡിനെ കുറിച്ച് എനിക്കറിയില്ല, ഞാൻ കേട്ടിട്ടില്ല. പക്ഷേ അങ്ങനെ ഒരു ഹസ്ബൻഡുണ്ട്, അദ്ദേഹത്തെക്കുറിച്ച് പറയൂ, നമ്മളെക്കുറിച്ചിട്ട് എപ്പോഴും ഇങ്ങനെ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്നത് എന്തിനാണെന്നൊക്കെയാണ് പുള്ളിക്കാരത്തി ചോദിക്കുന്നത്.
மட்டும் இப்படி 1.5 வருஷம் கழிச்சு வந்து நீங்க பேசுறீங்க சொல்லுங்க. இவ்வளவு நாள் இதை நான் சொல்லக்கூடாது மாமா, நான் இதுக்கு முன்னாடியே நான் சொல்ல சொன்னேன், கல்யாணத்துக்கு முன்னாடி மாமா தான் சொன்னாரு, வேண்டாம் போட்டும் பாவம் வேண்டாம் நல்லா இருக்கட்டும்
അതായത് 1.5 വർഷം കഴിഞ്ഞതിന് ശേഷം എന്തിനാണിപ്പോൾ ഇതും കൊണ്ട് വന്നിരിക്കുന്നത് എന്നാണ് ചോദിക്കുന്നത്. പലപ്പോഴും ഇതിനെക്കുറിച്ച് ചർച്ച ചെയ്യാമെന്ന് പറയുമ്പോൾ മാമൻ പറഞ്ഞിട്ടുണ്ടത്രേ, പോട്ടെ എന്തിനാണ് ഇതൊക്കെ സംസാരിക്കുന്നത്, വിട്ടുകള, പോട്ടെ പാവമല്ലേ എന്നൊക്കെ ബാല പറഞ്ഞു എന്നാണ് ഈ കുട്ടി പറയുന്നത്.
அப்படி சந்தோஷமா இருக்கட்டும் சொல்லிட்டு அவர் சொன்னாரு. ஆனா நீங்க வந்து இவ்வளோ கீழ்த்தனமா நீங்க பண்றீங்க. இதுல எவ்வளவு உண்மை எவ்வளவு பொய் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ எப்படி இந்த மாதிரிலாம் உங்களால பேச முடியுதுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி நீங்க வந்து 15 வருஷமா மெடிசன் சாப்பிடுறீங்க, 15 வருஷமா. இதை நீங்க ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் சொல்லுங்களேன்.
எல்லாருக்கும் தெரியுறது என்னன்னா, எலிசபெத் சேச்சினா வந்து ஒரு டாக்டர், அவங்க வந்து நல்லா இருப்பாங்க, பாவமானவங்க, அது மாதிரிதான் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அவங்க உள்ள வந்து என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி அவங்க லைஃப்ல என்ன நடக்குதோ உங்களுக்கு தெரியாது. தெரியாம நீங்க பாட்டுன்னு வந்து இது அது அது இதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம்
അവർ പറയുന്നതെന്ന് വെച്ചാൽ 15 വർഷമായിട്ട് എലിസബത്ത് ഡിപ്രഷൻ്റെ ഗുളിക കഴിക്കുന്നതാവണം, അതേക്കുറിച്ചാണ് പറയുന്നത്. അതേക്കുറിച്ച് പറയാത്തത് എന്തെന്നൊക്കെയാണ് ചോദിക്കുന്നത്. പിന്നെ തമിഴ് എനിക്ക് ഒരുപാട് വശമില്ല, അതുകൊണ്ട് നിങ്ങൾ തന്നെ കേട്ട് മനസ്സിലാക്കുക എന്നുകൂടി പറയുക കേട്ടോ ഞാൻ.
பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க வாழணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு எங்களை வாழ விடுங்க. இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணுமோ அது பண்ணுங்க, நாங்களும் என்ன பண்ணணுமோ நாங்க அதை பாத்துக்கிறோம். எல்லாத்துக்குமே எங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு. பட் இப்போ மாமா வந்து எதுவுமே போகக்கூடாது, எந்த விஷயத்துலயும் வேண்டாம், போட்டும் அப்படி சொல்லிட்டு தான் மாமா விட்டுறாரு. அதனால நான் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மேரேஜோட ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவரோட நீங்க சந்தோஷமா வாழுங்க. மாமாவை வந்து இது பண்ணாதீங்க. நாங்க வந்து சந்தோஷமா வாழ்றோம். அதே மாதிரி இப்போ இதெல்லாம் வந்து உங்களுடைய என்ன சொல்றது ப்ரூஃப் நாங்க கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். நாங்க வந்து கேஸ் கொடுக்க விரும்பல. நீங்க கேஸ் கொடுக்கும் மாமா வந்து அது வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து வந்து வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு இருந்தது. இன்னைக்கு நீங்க வந்து இது பண்ணது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அது இல்லாம இதெல்லாம் வந்து மாமாவும் உங்களுடைய பிரதர் கிறிஸ்டோபர் அவர் இருக்காருல்ல, அவருடைய டெக்ஸ்ட். அப்புறம் இது வந்து 4 கம்ப்ளைண்ட் இருக்கு. அந்த கம்ப்ளைண்டோட இது 2022ல நடந்தது, அது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து காமிக்கணும்ட்டு எனக்கு இது கிடையாது. பட் நான் சொல்றேன், ஹார்பர் டிப்ரெஷன்லயும் சூசைட் வந்து ஐடியல்லையும் நீங்க இருக்கீங்க. அது வந்து ஆமாவா இல்லையா மட்டும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா எதுவுமே வந்து மக்களுக்கு வந்து எல்லாமே நினைச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப மாமா மேல ரொம்ப மிஸ்டேக் இருக்கு. இப்ப எல்லாமே வந்து நீங்க சொன்னது எல்லாமேனால மாமா மேல ரொம்ப வந்து ரொம்ப பேர் நீங்க ரொம்ப ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டீங்க. உங்க பேர் வந்து இப்போ வரைக்கும் மாமா வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது, பாவம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரே இதுக்காக மட்டும்தான் நாங்க இது வரைக்குமே எதுவுமே பண்ணல. ஸோ நீங்க இன்னும் பண்ணணும் இது பண்ணணும்னா பண்ணுங்க. அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன். இப்போ கூட வந்து மாமா இது பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னாரு. பட் நீங்க இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களா, what I have to say அப்படி சொல்லிட்டு மாமா மாமா அப்படி சொல்லிட்டு போட்டிருந்தீங்கல்ல, அந்த வீடியோக்காக தான் நான் இப்போ ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேங்களா? அவ்வளவுதான். இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்க இதுக்கப்புறம் ஏமாத்துனீங்கல்ல, நீங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப வந்து என் மாமாவை ஏமாத்துனீங்க. இப்போ ஏமாத்திட்டு வந்து ஒன்றரை வருஷம் கழிச்சிட்டு வந்து இப்போ வந்து நீங்க வந்து உரிமை கொண்டாடுறீங்கன்னா அது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்க தான் பதில் கொடுக்கணும்.
இதான் நான் கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. இதுக்கு முதல்ல நீங்க பதில் சொல்லிட்டு மத்தது எல்லாமே நீங்க பேசுங்க. ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணுங்க, ஓகேங்களா? அவ்வளவுதான்.
ബാലയുടെ എലിസബത്തിന്റെ ഇഷ്യൂ ഈ അടുത്ത് ഇന്നും തീരാനായിട്ട് ഒരു ചാൻസും ഇല്ല. അതായത് ഇപ്പൊ കോകില രംഗത്ത് വന്നി.
അതാണ് എനിക്കും പറയാനുള്ളത്. ഇവർ തമ്മിലുള്ള പ്രശ്നങ്ങൾ ഉടനെ ഒന്നും പറഞ്ഞു തീർക്കാൻ പറ്റുമെന്ന് തോന്നുന്നില്ല. കാര്യം എന്താണെന്ന് വെച്ചാൽ എലിസബത്ത് പറഞ്ഞുകൊണ്ടേയിരിക്കുന്നു, കോകില ഇപ്പം രംഗത്ത് വന്നിരിക്കുകയാണ്, ബാലയും കൂടെ രംഗത്ത് ഉടനെ ഇറങ്ങിയിട്ടുണ്ടെന്നാണ് അറിയാൻ സാധിക്കുന്നത്. അപ്പോൾ എന്തായാലും എന്താണ് ഇതിനൊരു അന്ത്യമെന്ന് ഞാൻ എത്ര ചിന്തിച്ചിട്ടും എനിക്ക് മനസ്സിലാവുന്നില്ല. പിന്നീട് ഈ കുട്ടി പറഞ്ഞത് തമിഴിലായതുകൊണ്ട് എനിക്ക് തമിഴധികം അറിയില്ല. എൻ്റെ എന്താണ് സബ്സ്ക്രൈബേഴ്സിനൊക്കെ അറിയാൻ പറ്റുന്നൊരു കാര്യമാണ് തമിഴൊന്നും എനിക്കറിയില്ലെന്ന്. കാരണം ലൈവിലിരിക്കുന്ന സമയത്ത് പലരും തമിഴ് പറയുന്ന സമയത്ത് പോലും തമിഴിലെ പേരോ എന്തെങ്കിലും ചോദിച്ചാൽ പോലും എനിക്ക് പറയാൻ അറിയാത്ത ഒരാളാണ്. മലയാളം മാത്രമേ എനിക്ക് തെരിയൂ. അപ്പോൾ എന്താണെന്ന് വെച്ചാൽ ഇവർ തമ്മിലുള്ള പ്രശ്നങ്ങൾ ഈ അടുത്ത കാലത്തെങ്ങും തീരുമെന്നൊന്നും തോന്നുന്നില്ല. അപ്പോൾ നമ്മൾ ഇതുപോലെ അപ്പപ്പോൾ കിട്ടുന്ന അപ്ഡേഷനുകൾ നിങ്ങളുമായിട്ട് പങ്കുവയ്ക്കുന്നതായിരിക്കും. അപ്പോൾ നമ്മുടെ ഈ ഒരു വീഡിയോ കണ്ടിട്ട് എന്താണ് നിങ്ങൾക്ക് തോന്നുന്നത്? ഇതിൽ ആരുടെ ഭാഗത്തു നിന്നാണ് ശരിയുള്ളത്, ആരുടെ ഭാഗത്താണ് തെറ്റുള്ളത്, എന്താണ് നിങ്ങളുടെ അഭിപ്രായം എന്ന് വെച്ചാൽ ഒന്ന് കമൻറ്റ് ചെയ്തേക്കണേ. അപ്പോൾ കോകില പറഞ്ഞതിൻ്റെ അടിസ്ഥാനത്തിലായാലും പിന്നെ എലിസബത്ത് കൂടെ കൂടെ പറയുന്ന കാര്യങ്ങൾ വെച്ചിട്ടൊക്കെയായാലും നിങ്ങൾക്ക് എന്താണ് പറയാനുള്ളതെന്ന് വെച്ചാൽ നിങ്ങളൊന്ന് കമൻറ്റ് ചെയ്തേക്കണം. അതുപോലെ നമ്മുടെ ചാനൽ ഇതുവരെയും സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാത്ത ആളുകളൊക്കെ ഉണ്ടെങ്കിൽ ഒന്ന് ചെയ്തോളൂ. ബെല്ലൈക്കൺ കൂടി ഒന്ന് പ്രസ് ചെയ്യാനും മറക്കരുത്. ഇനി മറ്റൊരു വീഡിയോയുമായി വരുന്നത് വരെ എല്ലാവർക്കും ബൈ.